இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
தமன்னா பற்றி சிறுகுறிப்பு வரைக. 7ஆம் வகுப்பு புத்தகத்தில் நடிகை. கொந்தளித்த மாணவர்களின் பெற்றோர். இதனால்தான் தமன்னா படத்தை வைத்தோம். பள்ளி நிர்வாகம் கொடுத்த பரபரப்பு விளக்கம். தமிழில் வெளிவந்த கேடி படத்தின் மூலம் அறிமுகமான தமன்னா 15 ஆண்டுகளுக்கு மேல் திரைத்துறையில் நடித்து வருகிறார். தமிழ் மட்டுமல்லாது தெலுங்கு, இந்தி உள்ளிட்ட மொழிகளிலும் கவனம் செலுத்தி வருகிறார். சமீபத்தில் வெளியாகி பெரும் வரவேற்பை பெற்ற அரண்மனை 4 படத்தில் நடித்திருந்தார். இயக்குனர் சுந்தர் சி இயக்கியிருந்த இப்படம் உலகம் முழுவதும் ரூபாய் 100 கோடியை கடந்து வசூல் செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. அரண்மனை 4 படத்தின் வெற்றியை தொடர்ந்து இந்தியில் வேதா, ஸ்ட்ரீ 2 மற்றும் தெலுங்கில் ஓடேலா 2 போன்ற படங்களில் நடித்து வருகிறார். இந்த நிலையில் நடிகை தமன்னாவை பற்றி பள்ளி பாடப்புத்தகத்தில் சேர்க்கப்பட்ட விவகாரம் தற்போது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. கர்நாடக மாநிலம் பெங்களூர் எப்பால் பகுதியில் தனியார் பள்ளி ஒன்று செயல்பட்டு வருகிறது. இந்த பள்ளியில் ஏராளமான மாணவர்கள் படித்து வருகின்றனர். இந்த பள்ளியில் 7ஆம் வகுப்பு பாடப்புத்தகத்தில் சிந்தி பிரிவினைக்கு பிறகு இந்திய மக்களின் வாழ்க்கை என்ற தலைப்பின் கீழ் தமன்னாவை பற்றிய வாழ்க்கை குறிப்புகள் இடம்பெற்றுள்ளன. அவருடன் நடிகர் ரன்பீர் கபூர் குறித்தும் பாடங்கள் இடம்பெற்றுள்ளன. அதில் தமன்னா 1989ஆம் ஆண்டு டிசம்பர் 21 பிறந்தார். இவர் தமிழ் மற்றும் தெலுங்கு படங்களில் முக்கிய நடிகையாக வலம் வருகிறார். அதே போல சில இந்தி படங்களிலும் நடித்துள்ளார். மேலும் சில விளம்பர படங்களிலும் தனது ஆதிக்கத்தை தமன்னா செலுத்தியுள்ளார் என அவரது சினிமா வாழ்க்கையை பற்றி அந்த பத்தி நீள்கிறது. இந்த விவகாரம் மாணவர்களின் பெற்றோர்களுக்கு தெரியவர இதற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். இந்த பள்ளியில் படிக்கும் குழந்தைகளின் பெற்றோர் நடிகை தமன்னா குறித்து தங்கள் குழந்தைகள் கற்க வேண்டிய விஷயம் என்ன உள்ளது என்று கேள்வி எழுப்பியுள்ளனர். மேலும் இது தொடர்பாக கர்நாடகாவில் உள்ள ஆங்கில வழி பள்ளி நிர்வாகத்திடம் புகார் தெரிவிக்கப்பட்டு நோட்டீஸ் அனுப்பியுள்ளனர். இது குறித்து விசாரணை நடத்தி நடவடிக்கை எடுக்கப்படும் என பள்ளி தரப்பிலிருந்து உறுதி அளிக்கப்பட்டுள்ளது. இந்த விமர்சனத்திற்கு பதிலளித்த பள்ளி நிர்வாகம் 7ஆம் வகுப்பு பாடத்திட்டம் 1947 முதல் 1962 வரையிலான காலகட்டத்தை உள்ளடக்கியதா. பிரிவினைக்கு பிந்தைய சிந்தி வாழ்க்கை, இடம்பெயர்வு, சமூகம் மற்றும் மோதல்களை பேசுகிறது. இது போன்ற பாடங்கள் மாணவர்களுக்கு கலாச்சாரத்தை அறிமுகப்படுத்த பயன்படுகிறது. தமன்னா, ரன்பீர் கபூர் போன்றோர் சிந்தி சமூகத்தில் இருந்து மேலெழுந்து வந்த பிரபலங்கள். அதனால் அவர்களது பாடத்திட்டத்தை வைத்தோ சிந்தி மொழி சிறுபான்மை மக்கள் குறித்த புரிதலை ஏற்படுத்துகிறது என பள்ளி நிர்வாகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமன்னா தமிழ் மட்டுமின்றி கன்னடம், தெலுங்கு, மலையாளம், இந்தி உள்ளிட்ட பல்வேறு மொழி படங்களில் முன்னணி கதாநாயகி நடிகையாக வலம் வந்து கொண்டிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. லைஃப் ஸ்டைல் பயிற்சியாளர் கார்டின் ஹோ உடன் இணைந்து பேக் டு the roots என்ற புத்தகத்தை தமன்னா எழுதியுள்ளார். இந்தியாவின் பண்டை வாழ்க்கை முறைகளின் மூலம் நோய்களை தடுப்பது, ஆயுளை நீட்டித்து வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவது பற்றி இந்த புத்தகம் பேசுகிறது. இந்த நிலையில் கவர்ச்சி நாயகியான தமன்னாவின் பெயர் பள்ளி புத்தகத்தில் இடம்பெற்றுள்ள சம்பவம் சர்ச்சையை கிளப்பியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.